பிரபாகரன் வந்து தன்னை வந்து ஒரு திராவிடர் என்றே வந்து அவர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக வந்து கியூபாவில் நடந்த ஒரு இளைஞர்களுடைய மாநாட்டில் வந்து இவங்களை கலந்து கொள்வதற்கான அழைப்பு வந்தது. அதில் வந்து இவர்கள் நேரடியாக கலந்து கொள்ள முடியாமல் ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் தங்களை பற்றியான அடையாளத்தை சொல்லுகிற போது திராவிட மொழி குடும்பத்தில் வந்த தமிழ் பேசுகின்ற திராவிடர்கள் அன்று தான் நாங்கள் இருக்கிறோம், எங்களை போன்ற திராவிட மொழி குடும்பத்தில் வந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், மலேசியாவில் இருக்கிறார்கள், சிங்கப்பூரில் இருக்கிறார்கள், உலகத்தில் எத்தனை நாடுகளிலும் எங்களுடைய இனம் இருக்குது, நாங்கள் எல்லாமே திராவிட மொழி குடும்பத்திலிருந்து வந்த தமிழர்கள் அப்படிங்கிறதான் அவங்க வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. ஒன்று, பெரியார் பேசிய கருத்தியல் வந்து எப்படி வந்து அங்கே ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட பிரபாகரன் அவர்கள் நாங்கள் போய் அங்கே ஒரு மாதத்திற்கு மேலே நான் வந்து அங்கே தங்கி இருந்தப்ப அவர்கள் வந்து பல கருத்துக்களை பேசுகிறப்ப எங்கள் நாட்டில் வந்து மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு பகுத்தறிவு பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது, மூடநம்பிக்கையை வந்து எதிர்த்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது, அதனால் நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து பகுத்தறிவு பேசக்கூடிய ஒரு பிரச்சாரங்களை வந்து எங்கள் நாட்டுக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்தப்ப இங்கிருந்து சில பகுத்தறிவு பிரச்சாரங்கள்லாம் பேசுவதற்கான ஒரு பட்டியல் தயாரித்து அனுப்பப்பட்டது. ஆனால் அவர்கள் போய் பேசுவதற்கு முன்னாடியே சில பிரச்சனைகள் வந்து அங்கே தடங்கி இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவங்க செஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். இங்கே வந்து தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து சித்திரை தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டாடுறாங்க. இப்போ பெரியார் இயக்கம் வந்து சித்திரைங்கிறது வந்து இந்து மதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அது வந்து 60 மதங்கள் வந்து 60 வருடங்கள் வந்து சமஸ்கிருத அடிப்படையில் தான் இருக்குது. தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத வந்து பெரியார் இங்கே சொன்னதை அங்கே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் வந்து தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு என்று சொல்லி சித்திரை புத்தாண்டு அன்னைக்கு வங்கி அவங்க நடத்திய வங்கிகளில் தமிழ் புத்தாண்டாக அந்த ஆண்டை ஏற்றுக்கொண்டு தான் வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை வந்து அவங்க சொன்னாங்க. அவங்க நடத்துகின்ற அந்த நூல் அந்த அறிவு நூல் விற்பனையில் எந்த மூடநம்பிக்கை சம்பந்தப்பட்ட நூல்களும் வந்து அங்கே விற்கக்கூடாது என்று அவங்க சொல்லப்பட்டு பெரியாருடைய அந்த பெண்ணியன் அடிமையானால் உட்பட அந்த பெரியாருடைய பெண்ணிய கருத்துக்களை வாங்கிய அந்த நூல்களை வந்து அங்கே விற்று அவங்க வந்து பரப்புரை செய்தாங்க. இப்போ மக்கள்கிட்ட வந்து இந்த பெரியாருடைய கருத்துக்கள் வந்து எங்களுக்கு தேவை, பெரியாருடைய சிந்தனைகள் வந்து உண்மையான ஒரு தமிழ் ஒரு ஈழத்தமிழை கட்டமைப்பதற்கான ஒரு அவசியம் இருக்குது அப்படிங்கிறத வந்து உணர்ந்து கொண்டுகிற முறையில் பல்வேறு செயல்பாடுகள் வந்து அங்கே செய்யப்பட்டது. பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வதற்கும் தமிழை வந்து வடமொழியிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சிகள் எல்லாமே நடந்தது. பெரியாரியை பொறுத்தவரையிலும் இந்த பெண் விடுதலை பிரச்சனையில் மற்ற பிரச்சனையில் இந்த கருத்தில் வந்து பெண்ணியத்துக்கு தேவை அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. நீங்கள் பெண்கள் வந்து ஈழத்தில் வந்து கல்யாணம் புள்ளி அமைப்பில் இருக்கிற பெண்கள் அடிமை சின்னமான தாலியை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது, கையெழுத்து போட்டு ஒரு சுற்றறிக்கை பிரபாகரன் அனுப்பிச்சார். அப்படி நீங்கள் தாலி தான் கட்ட வேண்டும் என்ற ஒரு அவசியம் ஏற்பட்டால் புலிகளுடைய சின்னத்தை உள்ள ஒரு சின்னத்தை அணிந்து நீங்கள் போடுங்க, தாலி கட்டுவதை தவறுங்கள் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு ஒரு சுற்றறிக்கை அங்கே அனுப்பியிருக்கிறார். அந்த மாதிரி இந்த பண்பாட்டு தளத்தில் பெரியார் இங்கே என்னென்ன பண்ணாரோ அதை செய்யணும். சாதி ஒழிப்பு திருமணத்தை செய்து கொள்வதற்கு முன்னுரிமை தர வேண்டும் போராளிகள் அப்படிங்கிற கருத்தையும் அங்கே வலிமையாக அங்கே வலியுறுத்தப்பட்டு வந்தது.